Hip hop தமிழான்னு சொல்லப்படுற ஆதித்ய ராமச்சந்திரனை இப்போ பல இளைஞர்களும் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளை மாதிரியே நார்மல் லைஃப்பை கிராஸ் பண்ணி வீட்டோட எதிர்ப்பையும் மீறி தான் நினைச்ச இடத்த அடையணும்னு போராடி அந்த வெற்றியை படிப்படியாக தொட்டவர் தான் hip hop tamizha. இவரோட சொந்த ஊர் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சத்தியமங்கலம். ஆதியோட அப்பா பேர் ராமச்சந்திரன் வெங்கடபதி. hip hop தமிழாவோட தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே தமிழ் வாத்தியாராக இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தமிழ் வாத்தியாராக இருந்தனால தான் hip hop ஆதிக்கு தமிழ் மேலேயும் பாரதியார் மேலேயும் ஒரு ஈர்ப்பு வந்திருக்கு. இதனால தான் சின்ன வயசுலேயே ஆதியோட family ஈரோட்டில் இருந்து கோயம்புத்தூருக்கு மூவ் ஆனாங்க. hip hop தமிழாவோட அம்மா ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவும் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்திருக்காங்க. இப்படி குடும்பத்தில் எல்லாரும் ப்ரொஃபஸராக இருக்கிறதுனால இவருக்கு ஆட்டோமேட்டிக்காக சில குட் குவாலிட்டிஸ் இருந்திருக்கு. hip hop tamizha பல இடங்களில் உங்களோட ரோல் மாடல் யாருன்னு கேட்கும்போது என்னோட அப்பா தான் எனக்கு ரோல் மாடல்னு சொல்லியிருக்காரு. இவர் சவாரா வித்யா பவன் மெட்ரிக் ஸ்கூலில் படிக்கும்போது தன்னோட பதினோராவது வயசில் ரேப் மியூசிக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் hip hop tamizha சொந்த ஊரான சத்தியமங்கலத்தில் இருக்கிற பண்ணாரியம்மன் காலேஜில் இன்ஜினியரிங் படித்தார். இதுக்கப்புறம் சென்னை மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் எம்பிஏ படிக்கும்போதே தன்னோட கரியர் இண்டிபெண்டன்ட் மியூசிக் தான்னு முடிவு பண்ணார். அப்பா தாத்தாக்கு பாரதியார்னா ரொம்பவும் பிடிக்கும். அதான் என்னோட hip hop tamizha லோகோல கூட பாரதியார் ஃபோட்டோவை வச்சிருக்கேன்னு சொல்கிறாரு. அப்புறம் நான் மியூசிக் லைனில் போக போகிறேன்னு சொன்னப்ப அப்பா வேண்டான்னு சொன்னார். அவருக்கு தெரியக்கூடாதுன்னு தான் என்னோட ஆதிங்கிற நேமை சேஞ்ச் பண்ணி hip hop தமிழான்னு வச்சுக்கிட்டேன்னு சொல்கிறாரு. என்னுடைய அப்பா அடிக்கடி சொல்கிற வார்த்தை இங்கிலீஷ் பேசினாலும் தமிழண்டா, அதை நான் என் பாடல் வரிகள்லையும் போட்டுக்கிட்டேன். அப்புறம் என் அப்பா தான் எனக்கு எல்லா விஷயத்துலையும் ரோல் மாடல்னு ரொம்ப நெகிழ்ச்சியாக சொல்கிறாரு hip hop ஆதி. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.